தேனியில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ உண்ணாமலை அம்பிகா உடனுறை ஸ்ரீ அண்ணாமலையார் திருக்கோயிலில் மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் சிவபெருமானை வணங்கி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் சமதர்மபுரத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருள்மிகு ஸ்ரீ உண்ணாமலை அம்பிகா உடனுறை ஸ்ரீ அண்ணாமலையார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. தனிச்சன்னதியில் லிங்க வடிவில் அருள்பாலிக்கும் சிவபெருமானுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பலவிதமான திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பூஜிக்கப்பட்ட கலசங்களில் உள்ள நீரை ஊற்றி சிவபெருமானுக்கு அபிஷேகமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வஸ்திரம் கட்டி வண்ண மலர் மாலைகளால் மற்றும் ருத்ராட்ச மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கு தூபங்கள் காண்பிக்கப்பட்டு பஞ்சமுக கற்பூர ஹாரதியும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமானுக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை கண்டு தரிசனம் செய்தனர்.